ஐயா வணக்கம். குருஜி நேரம்.
வணக்கங்க.
வணக்கம்மா, எங்கேருந்து பேசுகிறீங்க?
கோயில்பட்டி.
யாருக்காகம்மா பார்க்க போகிறீங்க?
எங்க பொண்ணுக்கு பார்க்கணும்.
அவங்க பெயர் சொல்லுங்க.
யாழினி.
அவங்க பிறந்த தேதி சொல்லுங்கம்மா.
6/10 1989.
6/10/1989. பிறந்த நேரம்
7:40 AM.
7:40 AM. பிறந்த இடம்மா?
Tenkasi Surandai.
Tenkasi. ராசி நட்சத்திரம் சொல்லுங்கம்மா.
விருச்சிக ராசி, கேட்ட நட்சத்திரம், துலா லக்கணம்.
என்ன கேள்வி கேட்கணுமா?
அவங்க ஏப்ரல் 2024 ஏப்ரல் 24 அமெரிக்கா போனாங்க.
2024 ஏப்ரலில் அமெரிக்கா போனாங்களா?
24 ஏப்ரல் 24 அமெரிக்கா போனாங்க.
சரி
ஆமா, அங்க இங்க வேலையை ரிசைன் பண்ணிட்டு தான் போனாங்க.
சரி.
அங்க வேலை கிடைக்குமா என்னன்னு தெரியல.
அமெரிக்காலாம் போனது வீட்டுக்காரரோட போனாங்களா? அமெரிக்காவில் போய்
வீட்டுக்கு ஃபேமிலியோட போனாங்க.
அமெரிக்காவில் போய் செட்டில் ஆகிற மாதிரியான அமைப்புகள் இந்த பெண்ணுக்கு இல்லைம்மா. கேட்டை நட்சத்திரம் விருச்சிக ராசி தானே, துலா லக்னம் தானே?
ஆமா ஆமாங்க ஐயா.
அமெரிக்காவில் போய் செட்டில் ஆகிற தன்மைகள்லாம் அந்த பொண்ணுக்கு இல்லை. இப்போ சூரிய தசை நடந்துக்கிட்டு இருக்கு. சூரிய தசையில் சனி புக்தியில் அவங்க வந்து 2024 போயிருக்கிறாங்க இல்லையா?
ம். ஆமா ஆமா.
அமெரிக்காவில் போய் செட்டில் ஆகிற அமைப்புலாம் இல்லைம்மா. சூரியன் 12ஆம் இடத்துல இருக்கிறார். அதனால் சந்திர தசையில் திரும்பி வந்துடுவாங்க.
Okay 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 sir.
அங்கெல்லாம் போய் செட்டில் ஆக முடியாது.
அவங்களுக்கு ஆண் குழந்தை இல்லை சார், ஒரு பெண் குழந்தை ஒன்று தான் இருக்கு.
சரி, 5ஆம் இடத்தை சனி பார்த்தாலே முதல் குழந்தை பெண் குழந்தைன்னு அடிக்கடி சொல்லியிருக்கிறேன்னா, அஞ்சாம் இடத்தை சனி பார்க்குறாரு.
அது ஆமா சார், அது சொல்லியிருக்கீங்க.
ஆனால் குருவும் பார்க்குறாரு. ரெண்டாவது பிள்ளை ஆம்பளை பிள்ளை.
அப்படியா? சரி சரி.
அடிக்கடி சொல்கிறேன் பாருங்கள், 5ஆம் இடத்தை சனி செவ்வாய் பார்த்துட்டாலே ராசிக்கு 5ஆம் இடத்தை செவ்வாய் பார்க்குது, லக்னத்திற்கு 5ஆம் இடத்தை சனி பார்க்குது.
அது ஆ ஆமாம் சார்.
ஆனால் குருவும் 5ஆம் இடத்தை பார்த்தாருன்னா ஒரு ஆம்பளை பிள்ளை கண்டிப்பாக உண்டு.
அப்படியா? அது எப்போ சார் கிடைக்கும்? வயசு வேற லேட் ஆகுது.
ஏம்மா இந்த இடத்துல வந்து சூரிய தசை சுக்கிர புக்தி 2000 சந்திர தசை அடுத்து ஆரம்பிக்க போகுது. சந்திரன் வந்து சுக்கிரனோட இருக்கிறாரு, குருவின் அமைப்புகளில் இல்லை.
ஆ
சந்திரன் அம்சத்தில் குருவின் வீட்டில் இருக்கிறார். அம்மா சந்திர தசையில் உங்களுக்கு ஒரு ஆம்பளை பிள்ளை கண்டிப்பாக உண்டுமா.
ஆ
அது மருமகன் ஜாதகத்தையும் சேர்த்து வச்சு கன்ஃபார்ம் பண்ணணும்.
சந்திர
அதனால் அவங்களுக்கு கண்டிப்பாக இன்னொரு ஆண் குழந்தை உண்டு, கவலைப்படாதீங்கம்மா.
அப்படியா?
ஆனால் திரும்பி வந்துடுவாங்கம்மா இவங்க வெளிநாட்டிலேருந்து இன்னும் ஒரு 2 வருஷம் கழிச்சு.
சரி. வேலை எதுவும் கிடைக்குமா சார்?
சூரிய தசை அப்படிலாம் ஒன்றும் பெரிய யோக தசை இல்லைம்மா. அது வந்து சனியின் பார்வையில் உங்களுக்கு 12ஆம் இடத்துல மறைஞ்சிருக்கிறதுனால வேலை ஸ்ட்ரகிள் ஆகி தான் கிடக்கும்.
ம். ஆ
இந்த நவம்பருக்கு பிறகு சுக்கிர புக்தியில் ஒரு வேலை கிடைக்கும். ஆனாலும் அது அவங்க மனசுப்படி இஷ்டப்பட்ட வேலையெல்லாம் கிடைக்காது.
இங்கே நல்ல ஜாப்பில் இருந்தாங்க சார். அதான்.
சூரியன் கெடுப்பாருமா. நல்ல ஜாப்ல இருந்தவங்க தானே ரிசைன் பண்ணிட்டு போகிறாங்க. சூரியன்
நல்ல மேனேஜர் பொசிஷனில் இருந்தாங்க. அதையே பென்ஸ் கம்பெனியில் இருந்தாங்க சார். அதே ரிசைன் பண்ணிட்டு போயிட்டாங்க சார்.
அதுக்கு என்னம்மா பண்ணுறது? டைம் நேரமே சரியில்லையே.
ஆ
திரும்பி வந்துடுவாங்கம்மா. சந்திரதசை ஓரளவுக்கு நல்லா தான் இருக்கும். சூரியன் வந்து சனியின் பார்வை செவ்வாயின் இணைவோடு இருந்தாலே மனசு எல்லாத்தையும் கெடுக்கத்தான் செய்வார்.
ஆ
ஆனால் இவங்க திரும்பி வந்துடுவாங்கம்மா.
ஆ.
வாழ்த்துக்கள்மா, நல்லா இருப்பீங்கம்மா.
அழைத்ததற்கு நன்றி.